காயத்ரி,
ஆ
என்னடி பத்தரை மணிக்கு தோசை ஊற்றிட்டு இருக்கிற?
ஏங்க இருக்கிறது தானேங்க செய்ய முடியும்.
இருக்கிறதுனா அது எதுக்கு வாங்கிட்டு வந்தேன் நான்?
ம்
நேற்று நைட்டு சோறு திங்க மாட்டேன்னு சொல்லி சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சரி மாவு வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சா நீ நைட்டு சுட்டு திங்காமல் காலையில் சுட்டு சுட்டுருக்குற.
ம் நைட் சாப்பாடு இருந்துச்சு, அதுவும் இருந்தது, அதனால நான் சாப்பிட்டேன். வீட்டில் இருந்தால் சாப்பிட தானே செய்வாங்க.
ஓஹோ, அப்போ நீ என்ன பண்ணியிருக்கோனு, காலையில் எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு சுட்டு தின்னுட்டு மத்தியானத்துக்கு இது சாப்பாடை செஞ்சுருக்கோன்னு.
ஆ ஆ ஆ
நீ ரெண்டும் கட்டான் தானே மாட்டு பண்ணிட்டு இப்போ தோசை சுட்டுருக்குற.
நைட் நான் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சிருந்தேன்னா செஞ்சுருந்துருப்பேன். நான் எந்திரிச்சதே எட்டு மணி.
ஆ
நைட் ஃபுல்லாக தம்பி ஒழுங்காக தூங்கவே இல்லை. பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்துட்டு மறுபடியும் விடிய காலையில் முழிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தா.
ம் ஆ ஆ
அதனால் நான் எந்திரிக்கிறதுக்கே லேட்டு. அப்புறம் எந்திரிச்சு அவனுக்கு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு ராய் கஞ்சி காய்ச்சி கொடுத்துட்டு குளிக்க வச்சுட்டு இப்போ தான் வந்து நான் செய்கிறேன்.
ஆ
ஆ
இதெல்லாம் நம்பி சோறு கீறு செஞ்சு வைப்பான்னு வெளியே போனோம்னா அவ்வளோதான். என்ன
ஏங்க நான் என்ன சும்மாவா உட்காந்துட்டு இருந்தேன்? என்னமோ எந்திரிச்சோன்னு விளையாண்டு உட்காந்துட்டு இருந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
இனிமேல் நானே சுட்டுக்கோணும், இல்லைன்னா கடையில் தின்ட்டு வந்துடணும்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
சரி சாப்பிட்டுக்கங்க. என்னால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் செய்ய முடியும். ஏன் இத்தனை நாள் நீங்களும் செஞ்சுட்டு தானே இருக்கிறீங்க.
ஆ ம் ஆ
நீங்கள் செய்யும் போது லேட்டே ஆகாதா? நம்ம செய்யும் போது மட்டும் ஏறிட்டு வந்துருவாருங்க.
ரெண்டு நாள் சுட்டா ஒழுங்கா. ம், இந்த சா சுட்டாங்கிற ரெண்டு நாள் சாப்பாடு ஒழுங்கா செஞ்சா அதிசயமா.
ம் அதாங்க குழந்தை தூங்கும் போது அவன் இப்போ நேரத்துலயே தூங்கியிருந்தான்னா நான் எல்லாம் பண்ணியிருப்பேன்.
ம் ம்
அவனையும் பார்த்துட்டு தான் செய்ய முடியும். சரியா? சௌரியத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காதீங்க. ஆமா
என்ன குழம்பு? தக்காளி குழம்பா?
ஆமாங்க.
தலை கட்டா குடிச்சவருங்கிறியா?
நீங்க அதுதானே சாப்பிட்றீங்க. வேற ஏதாவது செஞ்சா அந்த அளவுக்கு சாப்பிட்றது சாப்
வேற என்னப்பா நீங்கள் பெருசாக செஞ்சிருவீங்க? அப்படி சைனீஸ் குழம்பு வைக்கிறியா? ஆ, வைக்க தெரியும், தக்காளி குழம்பு தவிர ஒன்றும் தெரியாது.
சைனீஸ் குழம்புலாம் எனக்கு வைக்க தெரியாது.
அதை விட்டா அதை விட்டா என்ன தேங்காய் சட்னி செய்வேன்.
தக்காளி குழம்பு தான் வேற. தேங்காய் சட்னி செய்வேன், கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் அது சைடிஷ்க்கு. அது இன்னொரு சட்னியாக இருந்தால் மட்டும்தானே நான் சாப்பிட்றீங்க. அதை மட்டும் தனியாக அரைச்சி வச்சா இந்த ரெண்டு மூணு தோசை சாப்பிட்றீங்களா?
ம்
தக்காளி வதக்கி வச்சா மட்டும்தான் மூணு தோசை நாலு தோசை திங்கிறீங்க.
ம் சரி சுடு சுடு, தோசையாவது ஒழுங்கா சுடு. என்ன பண்ணுறது?
கரண்டி கொண்டாந்து வாயில் வச்சுருப்பேன், கம்முன்னு போயிடும்.
ஆஹா.